இன்று பிறந்த நாள் கொண்டாடும் இரண்டாம் வகுப்பு மாணவிகள் தாரிகா மற்றும் இனியாள் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்து பாடல் பாடலாமா? நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாய் வாழ வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாய் வாழ வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாண்டி எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாண்டி எழுத வேண்டும். சகலரும் தமிழர் நீ பாராட்டும் நாள் பாடி வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Iniya and Tharika. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Iniya and Tharika. Happy birthday to you. நன்றி. இப்பொழுது இரண்டாம் வகுப்பு மாணவி இனியாள் அவங்களுக்கு பிறந்த நாள் அட்டை வழங்கப்படுகிறது. இரண்டாம் வகுப்பு மாணவி இனியாள் அவர்களுக்கு பிறந்த நாள் அட்டை வழங்கப்படுகிறது. இப்பொழுது பிறந்த நாள் கொண்டாடும் இரண்டாம் வகுப்பு மாணவி தாரிகா அவர்களுக்கு பிறந்த நாள் அட்டை வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக முதலாம் வகுப்பு மாணவன் தர்சே. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவி ரஞ்சனி. அடுத்ததாக முதல் வகுப்பு மாணவன் ஹர்சன். அடுத்ததாக எல்கேஜி வகுப்பு மாணவி கவினயாஸ்ரீ. அடுத்ததாக நான்காம் வகுப்பு மாணவன் முகமது அஸ்ரப். இவர்களுக்கு பிறந்தநாள் அட்டை வழங்கப்படுகிறது. மா, இவங்களுக்கு எல்லாம் நாங்க பிறந்தநாள் வாழ்த்து பாடல் பாடலாமா? நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், தெளிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், தெளிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாய் ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாய் ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் பாடி வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to all, happy birthday to you. May God bless you dear, may God bless you dear, may God bless you dear. Happy birthday to you, happy birthday to all.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் சரணேஸ்வரன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அடுத்த வருஷம் ஆறாவது வகுப்புக்கு போகிறேன்.
வகுப்பு படிக்கிறேன். என் பேர் முகமது ஆரிஃப். இந்த ஸ்கூலில் நான் கொஞ்ச நாள் தான் படித்தேன். தாய் தமிழ் ஸ்கூல் நல் நல்லா சொல்லி தந்தாங்க. மேம்லாம் சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. மேம் அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. ஹேண்ட் ரைட்டிங் மேம்லாம் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லா மேமும் சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. சிலம்பம் மாஸ்டரும் சொல்லிக் கொடுப்பாங்க.